அனைவருக்கும் வணக்கம். கலைவாணி போலீஸ் அகாடமிலேருந்து SI exam test batch வந்து ஒன்று லான்ச் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி வந்து எக்ஸாம் வந்து உங்களுக்கு டிசம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் டெஸ்ட் பேட்ச் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, நிறைய உங்கள் அகாடமியில் செல்ஃபாக அப்புறம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணி பண்ணியிருப்பீங்க. ஸோ இதை வந்து அடிஷ்னல் டெஸ்ட் பேட்சாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ மினிமம் ப்ரைஸ் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஒரு நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் உங்களுக்கு. இதில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் ஃபுல் சிலபஸுமே உங்களுக்கு நம்ம இதில் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? இதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் வந்து ட்ரைவ் லிங்க் இருக்குங்க. இந்த ஷெடியூல் நீங்கள் மெயினாக பார்த்துக்கோங்க. இந்த ஷெடியூல் படி பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு ஃபார்ட்டி டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகும், ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து என்ன டாபிக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது அந்த வேர் டு ஸ்டடி நாங்கள் கொடுத்துருவோம். இந்த இந்த டாபிக் வந்து நீங்கள் எங்கே படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி நாங்கள் கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் இந்த ஃபுல் டைமாக நீங்கள் உங்கள் டைமில் டெஸ்ட்டு போட முடிஞ்சால் போட்டுடலாம். இல்லை அப்படின்னா இருக்கிற எல்லா கொஷினுமே எடுத்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுட்டு அதை படிக்கிற மாதிரி இருந்து கூட உங்கள் ரிவிஷனுக்கு நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாக பயன்படுத்திக்கலாம். இல்லை என்னால் டெஸ்ட் போட்டுக்க முடியும், அந்தளவுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னா நீங்கள் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்த்துருங்க, சரிங்களா? ஃபைனலாக ஃபுல் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஃபுல் டெஸ்ட் நியர்லி ஒரு ஃபைவ் டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம academy number nine six double five two nine six double five நைனுக்கு ‘FOCUS’ அப்படின்னு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் டீட்டெயில் அனுப்புகிறோம். நீங்கள் அதில் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதுக்கான ட்ரைவ் லிங்க், அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் வந்து test batch full drive link வந்து உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணி போய்ட்டுருக்கு. பிசிக்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குது. ஸோ இதில் வில்லிங் இருக்க ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் வந்து இமீடியட்டாக வந்து அகாடமியை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்ட் ஃபிசிக்கல் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். Thank you.